போயிட்டீங்க அங்கே போயிட்டீங்க இங்கே போயிவிட்டீங்க கடைசியாக வந்தாச்சி எப்படி இருக்கு ஆ இப்போது உங்கள் வாய்ஸில் இப்போ ஹாய் சொன்னோன்னே இப்போ வேற மாதிரி சவுண்ட் வந்து நான் எதிர் பார்த்துருக்கான் டிசிபலாக கூட போகுது க்ரீமிங்ஸ் ட்ரீமிங்ஸ் எது ஏதோ பல்ல சொல்லிட்டு போனீங்களே எப்படி என்ன சொன்னீங்க அங்கே ஆடு நாள் சொல்லுங்க கேப்போம் இல்லை ப்ரோ ஆக்சுவலாக என்னென்னா நான் காலையில் இந்த ஷோக்காக வந்தேன் அப்போது வந்து என்ன சொன்னாங்க ஒரு ஏவி ரெடி பண்ணியிருக்கேன் போடுறேன் அப்படின்னாங்க சரி ரெடி பண்ணியிருக்கீங்களே கஷ்டப்பட்டு போட சொன்னேன் ஏவி ஓடுன்னு பார்த்தா எல்இடி மட்டும் ஓடிட்டே இருந்துச்சு சரி ஓகே அப்போது ஒரு டைம் மிஸ்டேக்னா ரெண்டாவதாக ஒரு கெஸ்ட் வந்தாங்க அப்போ ஏவி வேணாம் வரல மூணாவது வரவே இல்லை இப்போ நாலாவதா உங்களை வச்சு ட்ரை பண்ணுறோம் ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன் வாங்க ஓ இன்னொரு காலேஜோட காலையில் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ எப்படி இருந்துச்சு ஏவி ஏவி சூப்பர் சூப்பர் ஓல் தோ வைஃப் ஐ ஸ்டே ஸ்டூ த ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் த மேனேஜ்மெண்ட் இன் ஃபைனலி ஏரி ஒர்க் ஆச்சு ஸோ தேங்க் யூ அண்ணா தேங்க் யூ யார் யார் அது வந்து ஒரு வைஃப் என்ன அந்த வைஃபுக்கு காரணம் யார் அரிச்சவன் தாசில்ல ஓசோ என்னோட ஏரியா யார் க்ளியேட் பண்ணாங்களோ தேங்க் யூ என்னோட வச்சிருக்கவனுக்கு ரொம்ப தேங்க்ஸ் டா

நான் உள்ளதா இருந்தேன் கூப்பிடுவேன் கூப்பிடுவேன் சொல்லி அவங்க கூடுவே இல்லி வெரி சாரி பட் ஐ ஹோப் ராதர் ஆனால் நான் வந்து சொல்ல வந்து வேறு விஷயம் நீங்கள் வந்து இப்போ டான்ஸ் ஆட போகிறீங்க எல்லாம் பாட்டு பாட போகிறீங்கன்னா எதாவது குட் நியூஸ் சொல்லுவீங்கன்னு நான் சொன்னால் நீங்கள் என்ன சாரி சொல்லிட்டு முடிக்கிறீங்க என்ன குட் நியூஸ் சொல்லணும் டான்ஸ் எல்லாம் பாட்டு எங்கள் எங்கள் மக்களுக்காக டான்ஸ் நான் அங்கே போய் பார்க்குறேன் நீங்கள் ரெண்டு பேரும் ஆடலாம் நோ ப்ராப்ளம் ஆ வேணாம் வேணாம் ஐயோ டான்ஸ் பாடலாம் வேணாம் இப்போ நம்ம சவிதா காலேஜ் கேர்ள்ஸ் அவங்களுக்காக ஒரு டைலாக் வச்சுப்போம் நம்ம சினிமா டைலாகே மாற்றிடுவோம் டான்ஸ் பாடு யோசிச்சிட்டேன்

கை நடுக்குது வாயில மோட்டார் ஓடுது सुनकर जाए नहीं है हाँ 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 भाई ना बट होंगे लोग होंगे रेस डायलॉग डायलॉग ऑल ऑफ यू से दिल्ली नहीं के दिल्ली चल रही है रिलैक्स ऑन पेर आह ऑल ऑफ यू से लाइफ टाइम सेटलमेंट टू गेट ओके इन द पेपर लॉन्ग जो पुलिस कार्य पेर के इवन अटल फोटो लेके

நாங்க ஆசை பண்றோம் அப்போ சொன்னே நம்பாதீங்க அவனே அந்த கேட்டிங் இல்ல இல்ல உண்மையாலுமே எக்ஸ்க்ளூசிவா எக்ஸ்க்ளூசிவா எதுவும் இல்லடா இப்ப ஒரு ரொமான்டிக் ஸ்டோரி ஒன்னு பண்ண போறோம் ஓ ஃபுல் ரொமான்ஸ் ஆமா தட் அதுல பிரேக் அப் இருக்கும் என்னது இது கேக்குது ரொமான்டிக் சைடு ரொமான்டிக் இது ரொமான்டிக் சைடுன்னு சொன்னாங்க யாரோ ஆல்வேஸ் ரொமான்டிக்கல் ரொமான்ஸ் வேண்டாம்மா யாரோ சிங்கிள் பரவாயில்ல பரவாயில்ல பரம் பாருங்க அதுக்கு அப்புறம் டிசைட் பண்ணுங்க इट्स अ மியூசிக்கல் லவ் ஸ்டோரி பாருங்க அண்ட் தென் சீ இஃப் யூ லைக் இட் ஆ அந்த கேள்வி கேட்கணும் அந்த கேள்வி ராகி அந்த கேள்வி கேட்டாச்சு அதுக்கு அவர் ஒரு சூப்பரான பதில் சொல்வாரு அத நான் வந்து இப்போ கேட்க மாட்டேன் கேக்கணுமா அதே ஆன்சர் சொல்றீங்களா சேம் சேம் ஆன்சர் சரி ஓகே இப்போ நான் என்ன பண்றா கீழ போய் யாராஸ் ஏதாவது ஒரு கேள்வி கேட்க சொல்றாங்க சோ அவ லெட் தி மாஸ்க் நோ நான் மனசுக்குள்ள இருக்கனே இது வேற

ரெண்டு கஷ்டப்பட்டு இனிமேலுக்காக கூட்டி பெருக்கி ஓடி வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்க மிருதுலா சோ இது பத்தி சொல்லியே தீரணும் சோ ஸ்டேட்ல என்ன ஆனாலுமே ஓடி ஓடி பயங்கரமா உசுர கொடுத்து வர்க் பண்ணிட்டு இருந்த அமிருதுலா அண்ட் ஷி ஹஸ் சம் கியூட் டயலாக் ஐ திங்க் ஏதோ பிரேப் பண்ணுங்க மிருதுலா ப்ளீஸ் கம் இந்த சண்டால லேன இந்த எல்லா வேலையும் பண்றேன் ஏதாவது கோஆர்டினேஷன் மட்டும் கிடையாது இல்லையது குப்ப இருந்தால் கூட அதெல்லாம் பொறுக்கி கொண்டு போய் போட்டு வருது நோ நோ வெரி குட் வெரி குட் அந்த அளவுக்கு இந்த இயர் ரொம்ப கான்செப்ட் சூப்பர் யூவோ சூப்பர் சூப்பரோ சரிங்க மிருதுளா சரி மிருதுளா கம் ஆன் சொல்லுங்க சீக்ரெட் யா ஆன்ஸ்போர்ட் தான் சொல்லுங்க பாரு சொல்லு ஆ ரெண்டு இட்லி ஒரு வடை சொல்லு நல்லா சொல்லு

can you all please switch on your LED? Is LED there? Class LED. The flashlight! no, <laughs> <laughs> we didn't students are about but...

fourth place goes to trishulas the third place goes to vajras

Congratulations, please go up